ஹாய், வணக்கம் நண்பர்களே. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கேன். ஆக்சுவலாக அந்த செடி பார்த்தீங்கன்னா முறிஞ்சவங்கள மாதிரி இருக்குது. ஊரில் வந்து சின்னதாக இருக்கும் இதோட. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதோட இலைய எடுத்து சாறு எடுத்து சாறை அடிப்பட்ட காயத்தில் போட்டால் உடனே ஆறிடும். சாறும் சுண்ணாம்பும் வைப்பாங்க. சுண்ணாம்பை வச்சு அடிப்பட்ட இடத்துல போட்டாங்கன்னா அந்த காயம் ஆறிடும். இங்கேயும் அதே தான். இது அடிப்பட்ட இடத்துல இந்த இலைய வைப்பாங்களாமா. உங்களுக்கு யாருக்காவது இந்த இலைய பற்றி தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், இந்த மூலிகை செடியை பற்றி. நல்லா இருக்கு பாருங்கள். இதான் நான் இந்த மூலிகை செடி. அடிப்பட்ட காயத்தில் போட்டால் சரியாகிருமாமா, பார்த்துக்கோங்க. இந்த இங்கே வந்து சும்மா வேலியோரங்களில் நிறைய முளைச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய செடிகள் முளைச்சிருக்கு, பார்த்துக்கோங்க. இதுதான் அதோட செடி. அது சின்னதாக இருக்குது, இதோட பயங்கர ஹைட்டெல்லாம் இருக்குது.